நெய்தல் தமிழக அரசு நடத்தக்கூடிய கலை, பண்பாடு, கலாச்சாரம், உணவு சம்பந்தப்பட்ட ஒரு இலக்கியம் சார்ந்த ஒரு விழா. இந்த விழா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய பண்பாட்டை உலகுக்கு எடுத்துச் சொல்லும் வகையில் 3 தினங்கள் நடத்தக்கூடிய மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு விழா. இந்த விழாவில் பங்கேற்கிறதுக்கு நிறைய கலைக்குழுவினர்கள் வருவாங்க. இப்ப உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தை சார்ந்த விவேகானந்தா கிராமிய கலைக்குழுவினர் நம்மளோட இருக்காங்க. ஸோ அவங்க இன்னைக்கு இந்த வந்து ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத அவங்கள்ட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கங்க. நாங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்கோம். எங்களுடைய கலைக்குழுவினுடைய பெயர் விவேகானந்தா கிராமிய கலைக்குழு. நாங்கள் கைச்சிலம்பாட்டு கலை நிகழ்ச்சியை நம்ம தூத்துக்குடியில் நம்ம கனிமொழி மேடத்தினுடைய அந்த நெய்தல் திருவிழாவிற்காக கலை விழாவிற்கு வந்திருக்கோம். நாங்கள் ஒரு 16 பேர் இந்த கைச்சிலம்பு கலை நிகழ்ச்சியை பம்பை, உடுக்கை, கைச்சிலம்பு, துத்தாரி, துத்தாரி என்கிற பூரி, தவண்டை, கோடத்தாரை போன்ற வாத்தியங்களை கொண்டு இசைக்கருவிகளை கொண்டு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் மேடையில் நடத்த வந்துள்ளோம். இந்த கைச்சிலம்பு கலை நிகழ்ச்சி என்பது மக்களை சீக்கிரமாக கவரக்கூடிய ஒரு அருமையான கலை நிகழ்ச்சி. இதை பாரம்பரியமாக நாங்கள் பண்ணிட்டு வரோம். இதில் அரசாங்க நிகழ்ச்சி, கிராமங்களில் நடக்கக்கூடிய கோயில் திருவிழாக்களை நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், இல்லங்களில் நடக்கக்கூடிய வீட்டில் செய்யக்கூடிய இந்த பூவாடை, காதணி விழா, ஆண்டவர் பூஜை, இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் நாங்கள் சிறப்பாக பண்ணிட்டு வரோம். இப்பொழுது நாங்கள் இங்கே தூத்துக்குடியில் இந்த நிகழ்ச்சி பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம்.
தமிழ்நாடு பாரம்பரியம் சார்ந்த கலை கருவிகள் பண்டைய காலத்துல சங்கத்தமிழ்ல பார்த்திருப்போம். ஒவ்வொரு வாத்தியங்களும் ஒவ்வொரு இசைக்கருவிகளுக்கும் ஒவ்வொரு சரித்திரங்கள் உண்டு. ஆனா இந்த வாத்திய கருவிகளை வந்து அருகிலிருந்து பாக்குறது தான் ஃபர்ஸ்ட் டைம். நம்ம கூட விவேகானந்தர் வந்திருக்காரு. அவர் ஒவ்வொரு இசைக்கருவியை பத்தி அதோடைய அறிமுகத்தை தருவாரு. எந்த மாதிரி இசைக்கலாம், அதோடைய பேர் என்ன அப்படிங்கிறத அவர் மூலமா கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இதனுடைய பேர் உடுக்கை. இது நாங்கெல்லாம் தெய்வ வழிபாடு கருவியா நாங்க வந்து இசைக்கருவியா வந்து நினைக்கிறோம். சிவபெருமானுடைய சூலத்துல, அந்த சூலத்துல கட்டப்பட்டிருக்கோம் இது. அதனுடைய பேர் உடுக்கை. அதை நாங்க கையில எடுத்து இந்த தெய்வீக ஆன்மீக பாடல்கள், தெய்வ வழிபாடு, அதை அனைத்துக்கும் இந்த உடுக்கையினால சாமி, இந்த மனிதர்களுக்கு சாமி வர வைக்கிறது எல்லாமே இந்த உடுக்கை மூலயமா நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இதனுடைய பெயர் கைச்சிலம்பு. மதுரையில கண்ணகி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கண்ணகியினுடைய காலில் இருக்கக்கூடிய சலங்கை தான் இப்ப நாங்க கையில எடுத்து வாசிக்கிறதுனால இது கைச்சிலம்புன்னு சொல்லுவாங்க. இந்த கைச்சிலம்புல இந்த சிலம்பாட்டம்னா கோல் சுத்துவாங்க. அந்த கோல் சுத்துறதுல எத்தனை விதமான ஆட்டங்கள் இருக்கோ அதுல அத்தனை விதமான ஆட்டங்களும் இதை கையை அசைத்து நாங்க ஆடி காட்டுவோம். அத்தனையும் இந்த கைச்சிலம்புல நடக்கும்.
ரெண்டு மூணு பேரும்.
இதனுடைய பெயர் வந்து தவண்டைன்னு சொல்லுவோம். இதுல எங்களுடைய இசைக்கருவிகளுடைய துணை கருவிகளா நாங்க பயன்படுத்துறோம். இதுலயே இதை ஒன்னும் வாசிச்சுக்கிட்டே நாங்க பாடலும் பாடுவோம். எல்லா தாளமும் இதுலயும் வாசிக்க முடியும். அதனால இந்த தவண்டை வந்து நாங்க எங்களுடைய துணை கருவிகளா முக்கியமானதா பயன்படுத்துறோம்.
ஒருவேளை பக்கவாத்தியம் மாதிரியோ?
ஆமா, பக்கவாத்தியம்.
துணை கருவி.
ஆமா,
தூய தமிழ் அழகா சொல்லியிருக்கீங்க.
ஆமா.
பக்கவாத்தியம்ங்கிறது வடமொழி சொல். ஓகே. ஒவ்வொரு இசைக்கருவிக்கும் ஒவ்வொரு ஓசை இருக்கிறது, ஒவ்வொரு ஒலி இருக்கிறது. அதை வந்து நாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவர் காட்டக்கூடிய ஒவ்வொரு இசைக்கருவிகளுக்கும் ஒரு அலாதியான ஒரு வித்தியாசமான ஒரு ஓசை வந்து நம்மளால உணர முடிகிறது.
இதனுடைய பெயர் வந்து வீரப்பூரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதனுடைய இந்த தாரைன்னு சொல்லுவாங்க. தாரைன்றது ஒரு 5-6 அடி நீளத்துக்கு இருக்கும். அந்த தாரையினுடைய அம்சம் தான் இதுவும். இதனுடைய பெயர் வந்து துத்தாரை. ஆனா இதை வந்து வீரப்பூரி, அது துத்தாரையா நாங்க பயன்படுத்துறோம்.
இது வந்து எந்த மாதிரி இதுகளுக்கு பயன்படுத்த, போருக்கு உள்ளது மாதிரி இருக்கு.
போருக்குள்ளதுதான் இது. இதை இசைக்கருவிகளா இந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி இசைக்கருவிகளுக்கு நாங்க சேர்த்துக்கிறோம்.
வடிவமைச்சிருக்கீங்க.
இதுவும் ஒரு பக்கவாத்தியம் எங்களுக்கு. ஒரு நிகழ்ச்சி தொடங்குறோம்னா அதை வந்து முதல்ல இந்த துத்தாரை மூலயமா நாங்க ஆரம்பம் செய்வோம். இதை முதல்ல வாசிச்சிட்ட பிறகுதான், ஆமா, துவக்க கருவியா இதை நாங்க பயன்படுத்துறோம்.
சோ துவக்க கருவி இது. Very good, very good.
இதனுடைய பெயர் வந்து கோணை தாரைன்னு சொல்லுவாங்க. இதுவும் தாரை வகையை சார்ந்ததுதான். இது கோணை தாரை. இதுவும் ஒரு போர்க்கலை மிகுந்த கருவிதான். இதையும் வந்து ஆரம்பத்துக்காக நாங்க பயன்படுத்திக்கிறோம். அது இடையில அந்த துத்தாரை வந்து இடையில அந்த பம்பை வாசிக்கும் போதோ உடுக்கை வாசிக்கும் போதோ தாளத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த துத்தாரையை வாசித்து காட்ட முடியும். இது ஆரம்பத்திற்கு மட்டும் பயன்படுத்த முடியும். இதை பம்பைன்னு சொல்லுவோம். இது எல்லா கருவிகளுக்கும் முதற் கருவியா இந்த பம்பையை நாங்க பயன்படுத்துறோம்.
மூலக்கருவி.
மூலக்கருவி இதுதான். இதை தொடர்ந்து தான் தவண்டை, உடுக்கை இதெல்லாம் வந்து பக்கவாத்தியமா வருது. மூலக்கருவி இதை தான் நாங்க பயன்படுத்துறோம்.
சோ இதுதான் இழுத்துட்டு போகுமோ?
ஆமா, இதுதான் எங்களை கொண்டு போற கருவி இது. இதன் அடிப்படையில் தான் கைச்சிலம்பாட்டம் நடைபெறும். இதை வாசிச்சு வச்சுதான்.
ஓ, தேவர்களை மகிழ்விக்கக்கூடிய கருவி.
ஆமா, இந்த பம்பை வந்து ஓசை கேட்கும் போது இந்த உடுக்கையும் பம்பையும் சேர்ந்து ஒலிக்கும் போது சாமி ஆடாத சாமிலாம் ஆடுன்னு சொல்லுவாங்க.
சரி சரி, வேற லெவல்ல இருக்கும். அது சரி.
இந்த கோவில் திருவிழாக்கெல்லாம் நிறைய பார்க்கலாம். இதனுடைய பேர் பம்பை. வைத்திருக்கிற கருவிகள் அனைத்தும் ஒட்டுமொத்தமா எப்படி சேர்ந்து வாசிக்கிறோன்றதை உங்ககிட்ட நாங்க காமிக்க போறோம்.
<laughs>